வணக்கம் குட்டீஸ், இது The Chutki World. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ஓவியாவின் ஒளிரும் பென்சில்.
நம்ம சுட்டி ஓவியா, குறும்புக்கார சீட்டா, நண்டு நண்பன் மற்றும் சமத்து தாத்தா எல்லாரும் ரெடியா இருக்காங்க.
எல்லாரும் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்திட்டு வாங்க.
சரி, நேரத்தை வீணாக்காமல் கதைக்குள்ள போகலாம். வணக்கம் குழந்தைகளே, நம்ம கதையின் பெயர் ஓவியாவின் ஒளிரும் பென்சில்.
ஓவியா ஒரு நாள் தாத்தாவின் அறையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு பளபளப்பான பென்சிலை கண்டாள்.
ஆஹா, என்ன ஒரு பளபளப்பான பென்சில்! தாத்தா, இது யாருடையது?
<laughs> அது ஒரு மாய பென்சில் அம்மா, உனக்கே இருக்கட்டும்.
அந்த பென்சிலால் ஓவியா ஒரு குட்டி புலி சீட்டாவை வரைந்தாள். அடுத்த நொடியே சீட்டா உயிர் பெற்று எழுந்தது.
ஐயோ, நான் எங்க இருக்கேன்? திடீர்னு இவ்ளோ வெளிச்சமா இருக்கே.
பயப்படாத சீட்டா, இது நான் உனக்காக வரைந்த உலகம்தான்.
ஆனால் ஓவியாவின் குறும்புகள் அத்துடன் நிற்கவில்லை. நண்டு நண்பனுக்கு ஒரு குறும்பு வேலை செய்ய தீர்மானித்தாள்.
ஓவியா, உன் வீட்டு தோட்டத்தில் நான் ஓடி விளையாட முடியலையே, சேறு ரொம்ப இருக்கு.
இருக்கட்டும் இரு, உனக்கு ஒரு குளிர்பானம் தலை.
நண்டு இருந்த தண்ணீர் குட்டியைச் சுற்றிலும் ஓவியா பென்சிலால் பனிக்கட்டியை வரைந்தாள். குட்டை முழுவதும் உறைந்து போனது.
ஐயோ, ஜில்லுன்னு இருக்கு. என் தண்ணி எல்லாம் கூலிங் ஆகி போச்சே. இது நியாயமே இல்ல ஓவியா.
நண்டு நண்பன் நடுங்குவதைக் கண்ட தாத்தா ஓவியாவிடம் வந்தார்.
ஓவியா, என்ன நடக்குது இங்க? ஏன் உன் நண்பர்கள் பயந்து நடுங்குகிறார்கள்?
சும்மா விளையாட்டுக்காக தான் தாத்தா.
ஓவியா, உன் கைவரிசை ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால தான் நீ ரொம்ப கவனமா இருக்கணும்.
தாத்தாவின் வார்த்தைகளை கேட்ட ஓவியா தன் தவறை உணர்ந்து நண்டு குட்டியை சுற்றியிருந்த பனிக்கட்டிகளை அழித்தாள்.
சாரி நண்டு, சாரி சீட்டா. இனிமே நான் என் திறமையை நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துவேன்.
அப்பொழுது வேகமாக பறந்து வந்த ஒரு கிளி மரத்தில் மோதி கீழே விழுந்து காயமடைந்தது.
கீ, என் சிறகு உடைந்து விட்டது போல. என்னால் பறக்க முடியவில்லையே. ஐயோ கிளியே, பயப்படாதே. உன் காயம் பெரிதாக இருக்கிறதே.
ஓவியா உடனே பென்சிலை எடுத்தாள். அந்த சின்ன கிளியை மெதுவாக வரைந்தாள். அதன் உடைந்த சிறகின் எலும்புகள் சேருவது போலவும் காயம் மறைவது போலவும் மந்திரக் கோடுகளை வரைந்து கொடுத்தாள்.
ஆச்சரியமாக இருக்கிறதே, வலி குறைந்து விட்டதே, என் சிறகு பழையபடி மாறிவிட்டதே.
ஓவியா, இப்போ நீ நிஜமாவே சூப்பர் ஹீரோ தான்.
பிறகு அந்த குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த சீட்டாவுக்கு ஓவியா அழகான கம்பளியை வரைந்து கொடுத்தாள்.
ஓவியா, இப்போ நீ நிஜமாவே சூப்பர் ஹீரோ தான்.
அன்று முதல் ஓவியா தன் மாய பென்சிலால் பூக்களுக்கு வண்ணம் தீட்டினாள், நண்பர்களுக்கு உதவினாள்.
ஆஹா, சூப்பர் ஓவியா! அவங்க அவங்க திறமைய நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்தணும்னு கத்துக்கிட்டோம்ல.
மறுபடியும் ஒரு நல்ல கதையோட உங்களை எல்லாம் அடுத்த முறை சந்திப்போம்.
டாடா, பை பை குட்லீஸ்.